Hi friends, welcome to Forward I A S. First இந்த வீடியோ யாருக்காகன்னு சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ டிஎன்பிஎஸ்சி புதுசாக படிக்க வர்றாங்க இல்லையா, பொதுத்தமிழ் புதுசாக படிக்க வர்றவங்களுக்கும், அது போக இங்கிலீஷ் மீடியம்லேருந்து ஃபஸ்ட் டைம் இந்த பொதுத்தமிழ் படிப்பாங்க இல்லையா குரூப் ஃபோர்க்காக. ஸோ அவங்களுக்காக தான், பிகினர்ஸ்க்காக தான் மெயினாக இந்த வீடியோ, சரிங்களா? தமிழ் ஆல்ரெடி படித்து முடித்தவங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படாது. புதுசாக படிக்க வர்றவங்க இந்த வீடியோவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இரட்டை கிளவி அடுக்குத்தொடர் கண்டிப்பாக இது சம்மந்தமான ஒரு கொஸ்டின் வந்து எல்லா வட்டமும் கேட்டுருவாங்க எக்ஸாமில். ஸோ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அதை தான் வந்து மெயினாக பார்க்க போகிறோம், சரிங்களா? இது இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி அடுக்குத்தொடர் கான்செப்ட் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஃபஸ்ட் இரட்டை கிளவி பார்த்துருவோம், சரிங்களா? இரட்டை கிளவி அப்படின்னா பிரித்தால் பொருள் தராது, சரிங்களா? அந்த வார்த்தையை வந்து ரெண்டாக பிரிச்சீங்கன்னா உங்களுக்கு பொருள் தராது, அதுதான் வந்து இரட்டை கிளவி. இது எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வயதான அந்த கிழவிகள் பார்த்தீங்க அப்படின்னா வளவலன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, பொருளே இருக்காது, சரிங்களா? அது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி பொருள் இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க அந்த வயதான கிழவிகள். அந்த மாதிரி பொருள் தரல அப்படின்னா அது இரட்டை கிளவி, சரிங்களா? பிரித்தா பொருள் தராது. எடுத்துக்காட்டு பாருங்கள், கலகல மலை மலை. இதை பிரித்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பொருளும் தராது, அதனால் இது இரட்டை கிளவி. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுக்குத்தொடர், சரிங்களா? அடுக்குத்தொடர் எப்படி அப்படின்னா அந்த வார்த்தையை நீங்கள் பிரித்தீங்கன்னா பொருள் தரும், சரிங்களா? எங்கே எங்கேன்னு இருக்குது, இது ரெண்டும் நீங்கள் தனித்தனியாக பிரித்தாலும் அது வந்து பொருள் தரும், சரிங்களா? ஸோ இதை எப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, அடுக்குமாடி வீடு வாங்கணும்னா கையில் பொருள் இருந்தால் தான் நீங்கள் அடுக்குமாடி வாங்க முடியும், சரிங்களா? அப்போ பிரித்தா பொருள் தருது அப்படின்னா அது வந்து அடுக்குத்தொடர். அதுக்கு வந்து வயதான கிழவி பொருள் தராமல் பேசுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, பொருள் இல்லாமல் பேசுவாங்கன்னு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இதுக்கு வந்து கையில் பொருள் இருந்தால் தான் அடுக்குமாடி குடியிருப்பு வாங்க முடியும், சரிங்களா? அப்போ பிரித்தால் பொருள் தருவது அடுக்குத்தொடர். ஸோ இன்னொரு முக்கியமான வித்தியாசம் ரெண்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரட்டை கிழவியில் ஒரு வார்த்தை வந்து ரெண்டு தடவைக்கு மேலே வராது. ஆனால் அடுக்குத்தொடரில் வந்து மேக்ஸிமம் நாலு தடவை வரைக்கும் ஒரே வார்த்தை ரிப்பீட் ஆகும், சரிங்களா? இதுதான் வந்து இன்னொரு முக்கியமான வித்தியாசம் ரெண்டுக்கும். ஸோ எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.